தென் பழனி ஆண்டவனே, தேவ சீரை மீட்டவனே, கண் திறந்து என்னை நீயும் காத்தருள வேண்டுமையா. உன்னையே நம்பி வந்தேன், உள்ளுருகி பாடி வந்தேன், உன் கோவில் நாடி வந்தேன், உன் அருளை தேடி வந்தேன். கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன், கால்நடையாய் நடந்து வந்தேன், கவலைகளை மறந்து வந்தேன். பால் குடத்தை ஏந்தி வந்தேன், பாதவலி மறந்து வந்தேன். கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தேன். வேலோடு நடந்து வந்தேன், வேதனையை மறந்து வந்தேன். வேலா உன் பாதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தேன். அருளாடி உருவினிலே ஆறு முகா வந்திடுவாய், ஆறு கால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை ஆண்டவனே உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன். எந்த உயிர் காவலனே, எங்கும் நீரை வேலவனே, என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய். அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் குடத்தை அன்புடனே ஏற்றுக்கொள்வாய், அடியவர்க்கு வரமளிப்பாய். சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனி வேலா, கண் திறந்து என்னை நீயும் காத்தருள வேணுமையா.